விவசாயம் பண்ணி உயர்ந்தவர்களை விட விவசாயம் பண்ணி அழிந்தவர்கள் தான் அதிகம். அதில் நானும் ஒருவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயம் பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். நான் வந்து எலக்ட்ரிஷியன் வேலை கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே இப்படிப்பட்ட வேலைலாம் நாங்கள் செஞ்சுருக்கோம் பயிரிடுறப்போ. இந்த இடத்துல என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, 3 ஃபேஸ் லைன் வந்து லைன் கட் ஆகி மறுபடியும் வரப்போ மாறி வந்துடும் ஃபேஸு. அதுபோல் மாறி வரப்போ பம்ப் செட்டில் இருக்கிற மோட்ரு வந்து என்ன ஆகுனா ரிவர்ஸில் ஓட ஆரம்பிச்சிடும். அதுபோல் ரிவர்ஸில் ஓடுற மோட்டரை வந்து ஃபார்வேர்டில் ஓட வைக்கிறதுக்காக ஒரு ஃபீஸ் கயிறு ஒயர் எடுத்து இன்னொரு ஃபீஸ் கயிறுலையும், இன்னொரு ஃபீஸ் கயிறு ஒயர் எடுத்து இன்னொரு ஃபீஸ் கயிறுலையும் கொடுத்தோமா மோட்ரு வந்து ஃபார்வேர்டில் ஓட ஆரம்பிச்சிடும். இது போல் வேலைலாம் வந்து நான் வந்து எலக்ட்ரிஷியன் ஆகிறதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டேன். இப்போ மறுபடியும் இந்த ஃபால்ட்டை பார்த்து இது சீர் செய்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீண்ட நாளுக்கு அப்புறம் ஒரு கழனியில் வந்து ஒரு வேலை செஞ்சுருக்கோம், அதுக்கு மிகவும் சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் விவசாயத்தை விரும்புங்க. அதே போல் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.